அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் நல்லினம் சேர்தல் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் பிறவி துன்பம் தருவதாயினும் நேசமிக்க பெரியோர்களோடு சேர்ந்து ஒழுகும் பொழுது அதனை எவரும் வெறுக்க மாட்டார் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். ஊரங் அங்கணங்களில் உள்ள கழிவு நீரானது வழிந்து ஓடி ஆற்று நீரில் கலக்கும் பொழுது அந்த ஆற்று நீராக மாறி அது தீர்த்தமாகுமாம். மக்களால் அது கொல்லப்படும் என்று குறிப்பிடுகிறார்கள். அதுபோல குடிப்பெருமை இல்லாதவர்கள் பெரியோர்களோடு சேரும் பொழுது அவர்களும் குன்று போல் பெருமையுடன் விளங்குவார்கள் என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 175. ஊரங் கணநீர் உறவு நீர் சேர்ந்தக்கால் பேரும் பிறிதாகி தீர்த்தமாம் ஓரும் குலமாட்சி இல்லாரும் குன்று போல் நிற்பர் நலமாட்சி நல்லாரை சார்ந்து. கீழோரும் மேலோரை சார்ந்து ஒழுகும் பொழுது அவர்களும் மேலோர் ஆவர் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.